ஜூன் இரண்டாம் வாரத்தில் புதிய அரசு இந்தியாவில் ஆட்சி அமைக்கும். பாஜக மோடி அவர்கள் ஆட்சியில் இருக்க மாட்டாங்க. ஜூன் நான்காம் தேதி மோடி வீட்டுக்கு செல்ல ஆரம்பித்து விடுவார் அப்படிங்கிறத Parakala Prabhakar, nirmala sitharaman அவர்களுடைய கணவர், ஒரு கணக்கு போட்டு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, யோகி ஆதித்யநாத், நிதிஷ்குமார், ராஜ்நாத் சிங், அமித்ஷா இவர்களுடைய பிரச்சாரங்கள்லாம் எங்கே போச்சு? மூன்று கட்ட தேர்தல், நான்கு கட்ட தேர்தல் வரைக்கும் இவர்கள் ஆக்டிவாக பிரச்சாரம் பண்ணாங்களே, இப்போ எங்கே போயிருக்கிறாங்க? பல மேடைகளில் இவர்கள் ஒன்றாக பிரச்சாரம் செய்வதே இல்லை ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி. வட மாநிலங்களில் குறிப்பாக கவுபெல்ட்டில் ஆர்எஸ்எஸ் ஊழியர்கள் பிரச்சாரத்துக்கு வரவே இல்லை, அதனால தான் வாக்கு சதவிகிதங்கள் வந்து குறைந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது இடங்களில் பாஜக படுதோல்வியை சந்திக்கும். அதற்கு மிக அடிப்படையாக புள்ளி விவரங்களோடு கணக்குகளை அரசியல் திறனாய்வாளர்கள் சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கிட்டத்தட்ட நூற்றி எண்பது இடங்கள் வரைக்கும் பாஜக வெற்றி பெற்ற இடங்கள் பதினைந்து சதவீதத்திற்கும் குறைவான வாக்கு வித்தியாசம்தான் உள்ளது. இப்போ அது அப்படியே மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதை பற்றி ஒரு விரிவான செய்தியை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. மோடி அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய நிதியமைச்சர் nirmala sitharaman அவருடைய கணவர் Parakala Prabhakar ஈதினா அப்படிங்கிற ஒரு கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய லோக்கல் ஒரு மீடியாவுக்கு கொடுத்த ஒரு பேட்டி. அந்த பேட்டி மட்டும் இல்லை, தொடர்ந்து பல்வேறு பேட்டிகளில் Parakala Prabhakar அவர்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வராரு. பிஜேபி என்டிஏ கூட்டணியாகவே இருநூத்தி இருபதுலேருந்து இருநூத்தி முப்பது இடங்களை தான் அதிகப்படியாக வெற்றி பெறுவார்களே தவிர அதை தாண்டி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறத தொடர்ந்து Parakala Prabhakar வந்து பேசிக்கிட்டு வர்றதை பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லை, யோகேந்திர யாதவ் போன்ற அரசியல் திறனாய்வாளர்கள் களத்துக்கு சென்று ஆய்வு நடத்தி அதிகப்படியாக பிஜேபி வெற்றி பெறுவது இருநூத்தி ஐம்பது வரைக்கும் வரலாம் என்டிஏவாக சேர்ந்தே, அதை தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு பல்வேறு பல்வேறு ஃபேக்டர்ஸை வந்து அடுக்கிக்கிட்டே போகிறாங்க. Parakala Prabhakar வந்து ஒரு ஒரு படி மேலேயே போய் சொல்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதத்தில் இரண்டாவது வாரத்திற்கு பிறகு புதிய அரசாங்கம், bjp modi இல்லாத புதிய அரசாங்கம் இந்தியாவில் ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஆனால் மோடியோ பிஜேபியோ அவ்வளவு எளிதாக இந்த தோல்வியை ஒப்புக்கொள்ள மாட்டாங்க. எப்படியாவது பதவியில் நீட்டிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழிவகையை செய்வாங்க. அதனாலேயே தேர்தல் கமிஷன் போன்ற இன்ஸ்டிடியூஷனை பயன்படுத்தி சில விஷயங்களை தள்ளி போடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையும் கொடுக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் அப்படிங்கிறது காங்கிரஸ் கட்சிக்கும் பாஜகவுக்கும் இடையே ஆனது இல்லை. அதே மாதிரி மோடிக்கும் ராகுல் காந்திக்கும் இடையேயானது அல்ல, இல்லை என்டிஏக்கும் இந்தியாவுக்கும் இடையேயானது இல்லை அப்படிங்கிறாங்க. இது வந்து நரேந்திர மோடிக்கும் இந்திய மக்களுக்குமான தேர்தல். இந்திய மக்கள் இந்த தேர்தலில் மிக முக்கியமான முடிவுகள் எடுத்திருக்கிறாங்க. களத்தில் ரொம்ப இயல்பாக எளிதாக மக்களுடைய மனப்பான்மையை, மக்களுடைய கோபத்தை ரொம்ப எளிதாக புரிந்து கொள்ள முடிகிறது. அவ்வளவு கோபம் மக்கள் மத்தியில் இந்த அரசாங்கத்தின் மீது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் தோல்வியை சந்திச்சிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக இந்த பத்து வருஷத்தில் மோடி அரசுக்கு கீழே நடந்த பல்வேறு ஊழல்களும் முறைகேடுகளும் வெளிவரும். அந்த பயத்தினாலவே எப்படியாவது ஆட்சியை கைவிட்டுறக்கூடாது அப்படிங்கிற பயத்தில் ஏதாவது ஒரு மோசடி வேலைகளை கண்டிப்பாக பாஜக செய்கிறதுக்கு தயங்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையையும் Parakala Prabhakar கொடுக்கறத பார்க்க முடிகிறது. இப்போ எதன் அடிப்படையில் பாஜக வந்து இத்தனை இடங்கள்ல தோல்வியை சந்திக்கும்னு உறுதியாக இவங்கெல்லாம் கூறுறாங்க, அதை சப்ஸ்டான்ஷியேட் பண்ணக்கூடிய தரவுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் சுதந்திர இந்திய வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு காங்கிரஸ் கட்சி நானூறு இடங்களுக்கு கீழாக போட்டியிடுகிறது. முன்னூற்றி இருபத்தெட்டு இடங்கள்ல தான் காங்கிரஸ் கட்சி போட்டியிடுகிறது. மற்ற எல்லா இடங்களிலும் கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதிகளை விட்டு கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஒரு புறம் பிஜேபிக்காரர்கள் காங்கிரஸ் கட்சியை பலவீனம் அப்படின்னு சொல் சொல்கிறாங்க. ஆனால் இது உண்மையாக அடிப்படையாக பார்க்குறப்ப அது பலவீனம் இல்லை, அது வந்து ஒரு ராஜதந்திர கணக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினான்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இரண்டு தேர்தல்களிலும் பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி ரெண்டாயிரத்தி பதினாலுல முப்பத்தி நான்கு சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு புள்ளி நான்கு சதவீத வாக்குகள் பெற்று முந்நூற்றி மூணு இடங்களில் வெற்றி பெற்றாங்க. என்டிஏவாக சேர்ந்து நாற்பத்தி ஐந்து சதவீத வாக்குகள் பெற்று முந்நூற்றி ஐம்பத்தைந்து வரைக்கும் இடங்களை வெற்றி பெற்றாங்க. மீதி இருக்கக்கூடிய நாற்பத்தைந்து சதவீத வாக்குகளும் மீதி இருக்கக்கூடிய இடங்களும் இன்றைக்கு இந்தியா கூட்டணியாக இருக்கக்கூடிய கட்சிகள் பக்கம் இருக்கிறத பார்க்க முடிகிறது. அன்றைக்கே ஒற்றுமையாக இருந்திருந்தார்களே ஆனால் அப்போவே ஒரு டஃப் ஃபைட்டை கொடுத்துருக்க முடியும் அப்படிங்கிறத தான் சொல்கிறாங்க. முப்பத்தி மூணு நாலுலேருந்து முப்பத்தி ஏழு புள்ளி நாலுங்கன்றது ஒரு மூன்றரை சதவீத வாக்கு தான். பாலக்கோட் ஸ்ட்ரைக்கு அப்படி அது இதுன்னு பண்ணியுமே பாஜகவால் ஒரு மூன்றரை சதவீத வாக்குகளை தான் பெரிய பெற முடிஞ்சிச்சு. ஆனால் காலங்காலமாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினான்கு வரைக்க காங்கிரஸ் கட்சிக்குன்னு இந்தியா முழுக்க நாற்பது சதவிகிதம் வரைக்க வாக்கு சதவீதத்தை வச்சுருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் அந்த ஊழல் பல்வேறு விஷயங்கள் நெருக்கடி கொடுத்ததுனால, முக்கியமாக அந்த டூ ஜி போன்ற ஊழல்களால் காங்கிரஸ் கட்சியினுடைய வாக்கு சதவீதம் இருபதுக்கு கீழே குறைந்ததை பார்க்க முடிகிறது. அதுவும் மிகப்பெரிய அளவில் பின்னாடி பொல் கார்பரேட் பேக்கப்பு பெரிய பெரிய ப்ராப்பகேண்டாலாம் பண்ணி காங்கிரஸ்க்கு எதிராக நடந்ததுனால தான் அதுவும் நடந்துச்சு. ஆனால் மக்கள் மத்தியில் காங்கிரஸ் கட்சிக்குன்னு ஒரு ஓட் பேங்க்ன்றது இன்னும் இருக்க தான் செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சி இந்தியா கூட்டணியுடைய தேர்தல் வியூகம் அப்படிங்கிறதே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பாஜகவோட நேரடி போட்டியாக பல இடங்களில் போட்டி போட்டி போட்டாங்க. ஸோ மோடி அப்படிங்கிற ஒரு கட்டமைக்கப்பட்ட பிம்பத்திற்கு எதிராக ராகுலுடைய பிம்பம் வந்து இன்றும் மீடியாக்கள் எல்லாமே பாஜக கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால ராகுல் காந்தியை முன்னிறுத்தினா காங்கிரஸ் கட்சியை வந்து பெரிய அளவுக்கு ஜெயிக்க முடியாது, எளிதாக பிஜேபி வந்து வென்றுவிடும். இன்னொரு பக்கம் காங்கிரஸ் இல்லை பிஜேபி அப்படின்னு நிப்பாட்டினாலும் எளிதாக வென்றுவிடும். இன்னொரு பக்கம் என்டிஏ இந்தியா அப்படின்னு நிப்பாட்டினாலும் எளிதாக வென்றுவிடும். அப்படிங்கிறதுனால தான் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பிரச்சாரத்தில் எந்த இடத்துலையுமே இந்த மாதிரியான ஒரு நரேட்டிவை செட் பண்ணாமல் மக்கள் பிரச்சனைகளை மையப்படுத்தியே பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்ததை பார்க்க முடிகிறது. இது எல்லாத்தையும் தாண்டி பாஜக ஆட்சிக்கு வந்தால் இதை பண்ணிடுவாங்க, இது வரைக்கும் இதை பண்ணியிருக்கிறாங்க, இது வந்தால் இப்படி பண்ணிடுவாங்க அப்படிங்கிறத தான் முன்னிறுத்துறாங்க. அது எல்லாத்தையும் தாண்டி காங்கிரஸ் கட்சி தன்னுடைய வாக்குறுதிகளை தூக்கி பிடிச்சி பேசுது. இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய மற்ற கட்சிகளும் தொடர்ந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எதை செய்வோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் முன்னிறுத்தி பிரச்சாரம் பண்ணியிருக்கிறத பார்க்க முடிகிறது. எந்த எத்தனையோ இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ராகுல் காந்திக்கும் மோடிக்குமான போட்டின்னு அமித்ஷா முன் வச்சாலும், இல்லை இது என்டிஏக்கும் இந்தியாவுக்குமான போட்டி அப்படின்னு மோடி வாயாலேயே பல இடங்களில் நரேட்டிவ் செட் பண்ண ட்ரை பண்ணாலும் ஆனால் அது மக்கள் மத்தியில் நிற்கலை அப்படிங்கிறத தான் பார்க்க முடிகிறது. ஸோ இந்த தேர்தலில் முந்நூற்றி இருபத்தெட்டு இடங்களில் காங்கிரஸ் கட்சி போட்டியிடுது, மீதி இடங்களில் மாநில கட்சிகளுக்கு விட்டு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுதான் ஒரு சூப்பர்ப் கேம் பிளே அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா எங்கெல்லாம் வந்து ரீஜனல் கட்சிகள் ஸ்ட்ராங்காக இருக்குதோ அங்கே பாஜகவுக்கு நேரடியாக இந்தியா கூட்டணி கட்சிகள் களம் இறங்குது. அங்கே வந்து எளிதாக இந்தியா கூட்டணி கட்சி வேட்பாளர் வெற்றி பெறுவது எளிது. அதனால் காங்கிரஸ் அங்கிருந்து பின்வாங்கியிருக்கிறாங்க. மற்ற இடங்கள்ல எங்கெல்லாம் காங்கிரஸ் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் வந்து காங்கிரஸ் வந்து நேரடியாக போட்டியிடுது. அது பாஜகவுக்கு எதிராகவும் சரி, பல இடங்களில் மற்ற பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு எதிராகவும் போட்டியிடுறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. ஏன் இதனால் எதனால் இந்த மாதிரி ஒரு கேம் பிளே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகுல் காந்தி அவர்களுடைய பாரத் ஜோடோ நீதி யாத்திரை இரண்டாவது யாத்திரையே பார்த்தீங்கன்னா ஒரு நூறு நாடாளுமன்ற தொகுதிகளை குறி வச்சு தான் மணிப்பூரில் தொடங்கி மகாராஷ்டிராவில் வரைக்கும் வந்து குஜராத்தில் அதை முடித்ததை பார்க்குறோம். அந்த நூறு தொகுதிகளும் ஏன் அதை செலக்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி பதினைந்து சதவிகித அளவுக்கு வாக்கு வித்தியாசத்தில் எந்த தொகுதிகளெல்லாம் வெற்றி பெற்றிருக்கிறாங்களோ அந்த இடத்துல தான் அதிகப்படியான பிரச்சாரங்களும் அதிகப்படியான கள வேலைப்பாடுகளும் காங்கிரஸ் கட்சியும் இந்தியா கூட்டணி கட்சியும் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத தெளிவாக எடுத்து சொல்கிறாங்க. எங்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி வெறும் பத்தாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில், ஆயிரம் ஓட்டு வித்தியாசத்தில், ஐம்பதாயிரம் ஓட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய இதில் எங்கெல்லாம் பாஜக வெற்றி பெற்றுச்சோ அங்கெல்லாம் தீவிரமான பிரச்சாரத்தில் இந்தியா கூட்டணி கட்சிகளும் காங்கிரஸ் கட்சியும் இணைந்து செயல்படுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் புள்ளி விவரப்படியே பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது சீட்டு பாஜக வெற்றி பெற்றது பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சுலேருந்து பத்து சதவிகித வாக்கு வித்தியாசம்தான். தோல்வி பெற்ற நபருக்கும் வெற்றி பெற்ற நபருக்கும் இடையேயான வாக்கு வித்தியாசம்ன்றது அதிகப்படியாக பத்து சதவிகித வாக்கு தான். கிட்டத்தட்ட நூற்றி இருபது இடங்கள்ல அப்படி ஒரு வெற்றியை பெற்றிருக்கிறாங்க. இதே இடத்துல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பர்சன்டேஜ் ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற இடங்கள் பத்து இடங்கள். அதே இது ஐந்து சதவீதத்திற்கும் கீழே வெற்றி பெற்ற இடங்கள் முப்பத்தி ரெண்டு இடங்கள். ஒட்டுமொத்தமாக கூட்டுறப்ப இதுவே நூற்றி அறுபத்தி ரெண்டு இடங்கள்ல பாஜக வந்து பத்து ப பதினைந்துலேருந்து பன்னிரெண்டு சதவீதத்திற்கு கீழே வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வெற்றி பெற்ற முந்நூற்றி மூணு எம்பிக்கள் இருக்காங்க இல்லையா, அந்த முந்நூற்றி மூணு எம்பிக்கள்லேயே நூறு பேர் வந்து மாற்றுக் கட்சியிலேருந்து வந்தவங்க தான். இப்பையும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருந்த நூறு எம்பிக்களுக்கு இடம் பு சீட்டு கொடுக்காம புதுசாக நூறு பேரை உள்ளே கொண்டு வந்திருக்கிறாங்க. அதில் இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீத மக்களும் எதிர்கட்சியிலிருந்து இழுத்து வரப்பட்ட எம்பி கேண்டிடேட்ஸ் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதுவே பாஜக பலவீனமாக இருக்கிறது. எங்கெல்லாம் பாஜக பலவீனமாக இருக்கிறதோ அங்கெல்லாம் காங்கிரஸ் கட்சியும் கூட்டணி கட்சிகளும் சேர்ந்து அவர்களை எதிர்த்து இன்னைக்கு களமாடி இருக்கிறாங்க. அதனால தான் தேர்தல் ஆணையம் மற்ற விஷயங்களை வச்சு இன்னைக்கு வந்து தங்களுடைய தோல்விகளை மறைக்கிறதுக்கும் கள நிலவரத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய கோபத்தை மறைக்கிறதுக்கும் மீடியாவை கையில் வச்சுக்கிட்டு பாஜக இன்னைக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு பல்வேறு அரசியல் திறனாய்வாளர்களும் சொல்றதை பார்க்க முடிகிறது. இப்போ நடந்து முடிஞ்சிருக்கக்கூடிய இந்த ஐந்து கட்ட தேர்தல், நாளை ஆறாம் கட்ட தேர்தல் நடக்கவிருக்கிறது. ஐம்பத்தேழு தொகுதிகளுக்கு நடக்க இருக்கிறது. முக்கியமாக கருதக்கூடிய பல மாநிலங்கள், அதாவது எங்கெல்லாம் பாஜக வந்து எண்பது சதவிகிதத்துக்கு மேலே ஸ்ட்ரைக் ரேட் வச்சுருக்காங்களோ, எங்கெல்லாம் இப்போ பீகாரில் பார்த்தீங்கன்னா நுப் நாற்பதில் முப்பத்தொம்போது ஜெயிச்சாங்க. அதே மாதிரி ஹரியானாவில் பத்துக்கு பத்துமே ஜெயிச்சாங்க. ராஜஸ்தானில் இருபத்தாறுக்கு இருபத்தாறுமே ஜெயிச்சாங்க. குஜராத் இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு ஜெயிச்சாங்க. குஜராத்தில் இருபத்தாறையும் முழுக்க முழுக்க வெற்றி பெற்றாங்களோ, இந்த அனைத்து இடங்களிலும் குறைந்தது ஐந்து இடங்களையாவது பாஜக இழக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சவுத் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நூற்றி முப்பதில் அதிகப்படியாக போனால் பாஜகவால் இருபது இடங்கள் வர முடியும். ஒட்டுமொத்த சவுத் இந்தியாலையுமே நூற்றி பத்து இடங்கள் இந்தியா கூட்டணி தான் உறுதியாக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. மகாராஷ்டிரா, பீகார், உத்தரப்பிரதேசம், வெஸ்ட் பெங்கால் போன்ற இந்த பெரிய மாநிலங்களில் குறைந்தது இருபதுலேருந்து முப்பது சீட்டுகளை ஒவ்வொரு மாநிலத்திலையும் பாரதிய ஜனதா கட்சி இந்த முறை இழக்கும், தோல்வியை சந்திக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஐந்து கட்ட தேர்தலிலேயே இருநூறு இடங்களுக்கு மேலாக இந்தியா கூட்டணி ஆல்ரெடி வெற்றி பெற்றுட்டாங்க. அந்த விவரங்கள் எந்த அளவுக்கு வாக்கு சதவீதங்கள் வந்திருக்கு அப்படிங்கிற அனைத்து விவரங்களும் தேர்தல் ஆணையத்துக்கு நன்றாக தெரியும். அதனால தான் ஃபார்ம் செவன்டீனை அப் அப்டேட் பண்ணாமல் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமாரை பல்வேறு மேடைகளில் பிரச்சாரம் பண்ணுறதையே பார்க்க முடிகிறதில்ல. அவர் இருக்காரா இல்லையா அப்படிங்கிறதே தெரியலை. யோகி ஆதித்யநாத்துடைய பிரச்சாரத்தையும் பார்க்க முடிகிறதில்ல. மோடி அமைச்சரவையில் இருக்கக்கூடிய மற்ற அமைச்சர்கள்லாம் பிரச்சாரத்தில் ஈடுபடுறாங்களா இல்லையா அப்படிங்கிறதையும் பார்க்க முடிகிறதில்ல. இது எல்லாமே தெளிவாக ஒரு விஷயத்தை இண்டிகேட் பண்ணுது.
பாஜக தோற்பது உறுதி, பழியை தூக்கி மோடி மேலையும் அமித்ஷா மேலையும் போட்டுறலாம் அப்படின்னு ஆர்எஸ்எஸ் முடிவு பண்ணிருச்சு. அதனால தான் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்களில் களத்துக்கு சென்று தேர்தல் வேலைகளை கூட ஆர்எஸ்எஸ் ஊழியர்கள் பார்க்காம தயங்குறாங்க அப்படிங்கிற ஒரு செய்திகளும் தொடர்ந்து வந்த வந்த வண்ணமாக இருக்கிறது. தெள்ள தெளிவாக ரொம்ப பக்கா பிளானோட காங்கிரஸ் கட்சியும் இந்தியா கூட்டணி கட்சியும் தேர்தல் ஆரம்பித்த நாட்களுக்கு முன்னாடி இருந்தே செம்மையாக கேம் பிளே பண்ணியிருக்கிறாங்க. எங்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி வந்து பதினைந்து சதவீதத்துக்கு கீழே வந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்களோ வாக்கு பெற்று அந்த இடத்த குறிப்பிட்டு டார்கெட் பண்ணி ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய மக்களுடைய இயல்பான கோபம், இந்த அரசு மீது இருக்கக்கூடிய கோபத்தையும் அவர்கள் அதை கேபிட்டலைஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத தான் தெள்ள தெளிவாக இந்த விஷயத்தில் பார்க்க முடிகிறது. இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.